ஹாய் மக்களே, வணக்கம் அண்ட் welcome to நம்ம A1 TV. நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் மற்றும் நெஞ்சார்ந்த நன்றிகளோடு நான் உங்கள் விஜய் மோகன். நேயர்களே, நம்ம A1 டிவியில் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ கடந்த வாரம் வந்து திரைக்கு வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் நம்ம விடாமுயற்சி திரைப்படம் பற்றின ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ இந்த விடாமுயற்சி திரைப்படம் வந்துட்டு நம்ம எல்லாரோட ஃபேவரட் ஹீரோவான நம்மளுடைய தல அஜித்தோட ஒரு சூப்பர்பான ஒரு மூவி, செம்ம சூப்பரான ஒரு மூவி. ஆக்சுவலி இந்த படத்தினுடைய ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா, படம் நான் நேற்றுக்கு தான் போய் பார்த்தேன். ஞாயிற்றுக்கிழமை தான் தேட்டரில் போய் பார்த்தேன். ஸோ ஏற்கனவே வந்துட்டு ஒரு சில பேர் ஒரு சிலரோட கருத்து கணிப்புலாம் பார்த்தேன். ஸோ அது எல்லாமே பார்த்தோன்னாக்க தலையோடைய படம் வந்து தலையோட எஃபெக்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் நிறைய பேர் அதிருப்தியோட சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் படம் பார்த்த வகையில் என்னென்ன மக்களே, இந்த படம் வந்துட்டு கண்டிப்பாக எல்லோரும் அனைவரும் வந்து ஃபேமிலியோட பார்க்க தகுந்த ஒரு சூப்பரான ஒரு மூவி, ஃபேமிலி சப்ஜெக்ட் மூவி, ரொம்பவே அற்புதமான ஒரு மூவி, நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க, சூப்பர் மெசேஜான மூவி. ஸோ இந்த படத்தை வந்து இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே படம் பார்க்குறவங்க எல்லாருக்குமே புரியும். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து கரெக்டான ஒரு டைம்ல வந்து ரிலீஸ் ஆயிருக்குன்னே சொல்லலாம்.
இப்போ வந்து இந்த பிப்ரவரி
ஸோ இந்த வந்து ஒரு வேலண்டைன்ஸ் டே எல்லாரும் செலிப்ரேட் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில் ரிலீஸ் ஆகி ஓடி இருக்கிறது ஒரு ஆப்டான டைமிங். ஏன் அப்படின்னாக்கா இந்த விடாமுயற்சி படத்துல சொல்ல வரக்கூடியதே பார்த்தீங்கன்னாக்கா லவ்னா என்ன அப்படிங்கிறதுனுடைய ஒரு சூப்பர் மெசேஜ் தான். ஸோ இன்னைக்கு வந்து உலகத்தில் நிறைய பேருமே வந்துட்டு அந்த லவ்வை போட்டு ரொம்பவே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ எது வந்து ஒரு நல்ல லவ், எந்த லவ் நமக்கு ஆரோக்கியமானது, எந்த லவ் வேணும் அப்படிங்கிறத இந்த படத்தில் அவ்வளோ சூப்பராக சொல்லியிருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு இந்த படத்தை வந்துட்டு டைரக்ட் பண்ண நம்மளுடைய டைரக்டர் மகிழ் திருமேனி அவர்களுக்கு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சல்யூட் சொல்லணும். இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இன்னைக்கு சொசைட்டிக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக தேவையான ஒரு மெசேஜை சொல்லியிருக்காரு. ஸோ அதே போல் இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை இன்னைக்கு மிகப்பெரிய உச்சபட்ச நட்சத்திரமா இருக்கக்கூடிய நம்மளுடைய தலை செலக்ட் பண்ணி அவரு வந்து இதை ஒரு கேரக்டர் பண்ணதுக்கு அவருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அதை விட வந்துட்டு Trisha madam, actress Trisha madam வந்துட்டு சூப்பர் சூஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஒரு கேரக்டர். அதுக்கு ஒரு தனி கெட்ஸ் தைரியமே வேணும்னு சொல்லணும். செம்ம character, acting absolutely super. So இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய எல்லா ஆர்டிஸ்ட்டுமே அவங்களோட பர்ஃபார்மன்ஸை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அஜித் சாருக்கு வந்துட்டு வில்லன் கேரக்டர் நம்மளுடைய இவர் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சொல்லவே தேவையில்லை, அவரோட ஆக்ஷன் தெறிக்க விடும். அவரோட ஃபைட் பார்த்தீங்க அப்படின்னாக்க கரைத்தலை கிக் பாக்ஸிங் செம்ம சூப்பராக பண்ணியிருப்பாரு. ஸோ அவங்களுக்கு ஆக்ஷன் கிங்க்கு பேர் பண்ணியிருக்கக்கூடிய அவருடைய பேர் ஆக்ட்ரஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அதுக்கு மேலே தெறிக்க விட்டுருப்பாங்க. அது கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பிக் பாஸ்னுடைய எக்ஸிஸ்டிங் டைட்டில் வின்னர் வந்துட்டு நம்ம ஆரவ் நடிச்சிருக்காரு. ஆரவ் அண்ட் ஆரவோட ஃப்ரெண்ட்ஸு அவங்களாம் பார்த்தீங்கன்னா தலை கூட ஃபைட் பண்ணுற சீன்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே அவ்வளோ இரிட்டேஷனாக டென்ஷன் ஆயிரும், தலையெல்லாம் அடிக்கிறானாடா அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம இரிட்டேட் ஆகுற அளவுக்கு, கடுப்பாகிற அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுதான் ஒரு ஆக்டர்னுடைய பர்ஃபார்மன்ஸ். ஸோ இந்த அளவுக்கு எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய இந்த விடாமுயற்சி படம் உண்மையாலுமே ஒரு விடாமுயற்சி தான் படமே. ஸோ ஏன்னாக்க அஜர்பைஜான் நாட்டில் பாலைவனத்தை ஃபுல்லாக சூப்பராக காமிச்சிருப்பாங்க. நம்ம தியேட்டரில் பார்க்கும்போது அவ்வளோ எக்ஸலண்ட் ஃப்ரேமு. அந்த லொக்கேஷன் ஃபுல்லாகவே வந்துட்டு பாலைவனம், ஒரு ட்ரை பிளேஸு, அஜர்பைஜான் கண்ட்ரி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, அங்கே இருக்க பீப்புள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத ரொம்ப சூப்பராகவே காமிச்சிருக்காரு நம்மளோட டைரக்டர். அதுவும் தியேட்டர்ல நம்ம அவ்வளோ பெரிய ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது நம்மளுடைய லவ்பிள் தலை அல்டிமேட் லுக்கு சூப்பர். அவர் பார்த்தீங்கன்னா இதுலேயே 3 வேரியேஷன்ஸ்ல வந்திருக்காரு. பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கரண்ட் ஏஜ்ல எப்படி இருக்காரு, ஒரு 12 இயர்ஸ்க்கு முன்னாடி எப்படி இருக்காரு பார்த்தீங்கன்னா உடம்பு ஸ்லிம் பண்ணி அவ்வளோ சூப்பரா அவ்வளோ கியூட்டா செம்ம ஸ்மார்ட்டா வந்திருக்காரு. அப்படியே தலைக்கு டஃப் கொடுக்குறாங்க த்ரிஷா மேடம். அவ்வளோ க்ளோஸ் அப் ஷாட்ஸ், அவ்வளோ அழகா. படத்துல பாத்தீங்கன்னா சோகமான சீன்ல கூட த்ரிஷா மேடம் அவ்வளோ பியூட்டி, அவ்வளோ சூப்பர் அப்படி இருக்காங்க. ஸோ வந்து படம் தியேட்டர்ல பார்க்கறதுக்கு அல்டிமேட்ங்க உண்மையாலுமே. ஸ்டோரி செம்ம சூப்பரான ஸ்டோரி. சிம்பிளா நான் உங்களுக்கு ஒரு லைன்ல சொல்லிடுறேன். அதாவது பாத்தீங்கன்னாக்க லைஃப்ல நமக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் நிறைய வரும், ஒரு இழக்கக்கூடாத பேரிழப்புகள் வரும். இழந்தாலும் அடுத்த நிமிஷம் அடுத்து நம்ம எதை நோக்கி போகணும், இனிமேட்ல அடுத்த லைஃப்ல நெக்ஸ்ட் நம்ம கூட இருக்கவங்கள லைஃப் பார்ட்னரை நம்ம எப்படி டேக் ஓவர் பண்ணணும், ஸோ லைஃப் இனி வரும் நாட்களை எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுன சிம்பிளா சொல்லக்கூடிய ஒரு மூவி. ஸோ இந்த படத்துல பாத்தீங்க அப்படின்னாக்க நம்ம தல அஜித் அண்ட் த்ரிஷா வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபா வந்து இந்த மூவில டிராவல் பண்றாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து love marriage, love cum arrange marriage. After marriage பாத்தீங்கன்னா த்ரிஷா மேடம் கன்சீவா இருந்து அந்த கன்சீவா இருக்கும்போதே வந்துட்டு அவங்க வந்து ஒரு சின்ன இன்சிடென்ட்ல அந்த பேபி வந்து மிஸ் பண்ணிடுறாங்க, அதாவது கரு கலைஞ்சிருது. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து அவங்களுக்கு மீண்டும் வந்து கன்சீவ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை, குழந்தை பிறக்கிறதுக்கும் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி டாக்டர் சொல்லிடுறாங்க. ஸோ அதுல இருந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே ரொம்ப மனம் உடைஞ்சிடுறாங்க. நம்ம ஹீரோவான தல அஜித் சார், த்ரிஷா ரெண்டு பேருமே மனம் உடைஞ்சு அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளார பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த ஒரு கம்யூனிகேஷனே ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா மனைவியா வந்து அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்யூன்யம் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க, அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த ஒரு தாங்க முடியாத சோகத்தினால. ஸோ இவர் பாட்டில் ஒரு வேலைக்கு போறது வர்றது வீட்டுல அப்படியே இருக்கிறது, ரெண்டு பேரும் ஒரு லவ்வும் அந்த ஒரு அந்யூன்யம் இல்லாம இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் ஒரு அஃபெக்ஷன் இல்லாம போயிருது, நிறைய கேப் வந்துருது. ஏதோ ஒரு வீட்டுல இருக்காங்க அவ்வளவுதான். மற்றபடி பார்த்தாங்கனாக்கா நார்மலா வந்து ஒரு அந்த ஒரு சந்தோஷத்தை இழந்து அப்படியே டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க லைஃப்ல. இது அவங்களுக்குள்ள பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை கொண்டுட்டு வந்துட்டு அது என்னதான் இருந்தாலும் ஒரு அந்த ஒரு ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு அன்பு தேவைப்படுது இல்லையா, அது அவங்க ரெண்டு பேத்துக்கும் கிடைக்காம போயிருந்து ஷேர் பண்ணிக்காம இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்க வேண்டிய அந்த லவ்வை, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை, அந்த அந்யூன்யத்தை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்காம இருக்கிறதுனால அந்த டைம்ல த்ரிஷா மேடம்க்கு வேற ஒரு அஃபேர் ஏற்படுது. ஸோ அவங்களுக்கு அந்த ஒரு அன்பு வேற ஒரு இடத்துல இருந்து கிடைக்கும் போது ஒரு அன்வான்ட் இது ஒரு தப்பான அஃபேரா போயிடுது.
ஸோ இதை வந்துட்டு ஒரு 10-12 வருஷம் இந்த கேப்புக்கு அப்புறமேட்டுக்கு த்ரிஷா மேடம் வந்துட்டு இந்த லைஃப் பிடிக்கல, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிவோர்ஸ் போறாங்க. அஜித் சார் கூட டிவோர்ஸ் அப்ளை பண்ணி டிவோர்ஸ் ப்ராசஸ்ல இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் பிரியலான்னு முடிவு பண்ணி ஒரு கட்டத்துல நான் வீட்டை விட்டு எங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி த்ரிஷா மேடம் அஜித் சார்கிட்ட சொல்லும் போது அஜித் சார் அப்பதான் ரொம்ப உடஞ்சு போறாரு. உடஞ்சு போய் அவர் சொல்றாரு, நான் என்ன தப்பா இருந்தாலும் சரி பண்ணிக்கிறேன், திருப்பி நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க ட்ரை பண்ணலாமே, நான் வந்து இனிமேட்டு ஃப்ரீயா இருக்கேன் அந்த மாதிரி அவர் சொல்லும் போது த்ரிஷா மேடம் சொல்லுவாங்க, இல்ல இது வந்துட்டு டைம் முடிஞ்சு போச்சு, ரொம்ப லாங் டைம் இது வந்து அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ த்ரிஷா மேடம் சொல்லுவாங்க அஜித் சார் கிட்ட ஓப்பனா கட்ஸா, எனக்கு வேற ஒரு அஃபேர் இருக்குன்னு சொன்ன உடனே அஜித் சார்னுடைய ரியாக்ஷன் பாத்தீங்கன்னாக்கா அப்படியே உடஞ்சு போய் அப்படியே நிப்பார் மனுஷன். அந்த இதுதான் படத்தோட ஸ்டோரி. ஸோ திருப்பி வந்து அதை கேட்டுட்டு அவர் என்ன பண்றதுன்னு தெரியாம சரி உன்னை நான் அப்பா அம்மா வீட்டில் நானே கொண்டு வந்து ட்ராப் பண்ணுன்னு சொல்லி கூட்டிட்டு போவாரு. அந்த கேப்ல டிராவல் பண்ணும்போது தான் அந்த பாலைவனத்துல நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இன்சிடென்ட், த்ரிஷா மேடம் கடத்தப்படுறாங்க. அதை வந்து அஜித் சார் வந்துட்டு நீ என்னை விட்டு போக போற, வேற ஒருத்தர் மேல அஃபேர் இருக்குன்னு சொல்லியும் அதுக்கப்புறமும் வந்து அவர் வந்து த்ரிஷா மேடமை வந்து எப்படி ரெஸ்கியூ பண்றாரு, காப்பாத்துறாரு, அதுக்கு வந்துட்டு எவ்வளவு எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறாரு போறாரு அப்படிங்கிறதான். இப்போ நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, த்ரிஷா மேடம்க்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு மேரேஜ் லைஃப் முன்னாடி அவங்களுக்கு எப்படி மேரேஜ் ஆணுச்சு, லவ், அந்த ஒரு பார்ட் தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே அஜித் சார் அண்ட் த்ரிஷா மேடம்னுடைய பிஃபோர் மேரேஜ் ரெண்டு பேருனுடைய எப்படி சந்திக்கிறாங்க, எப்படி லவ் பண்றாங்க, ஆஃப்டர் மேரேஜ் லைஃப், இதை பத்தின ஸ்டோரி தான். ஸோ வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்கும், ஃபீல் ஆகும். ஸோ வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் லைட்டாக எனக்கு பார்த்தீங்கன்னா தூக்கமே வந்துருச்சு மக்களே, கொஞ்சம் லைட்டாக தூக்கமே வந்துருச்சு, என்னடா ஸ்லோவாக போகிற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக நம்ம டீட்டெயில்டு பார்த்தோம் அப்படின்னா தான் செகண்ட் ஹாஃப் புரியும். அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம லைஃப்ல வந்துட்டு என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ வந்துட்டு நம்ம அசுரன் படத்துலேயே வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு டைலாக் ஒன்று வரும். தனுஷ் சார் வந்துட்டு அவர் பெரிய பையன் இறந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த கவலையிலேயே தன்னுடைய அடுத்து இருக்கக்கூடிய மனைவியும் குழந்தைகளையும் பசங்களையும் பத்தி நான் கவனிக்காம விட்டு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு சீன்ல அவரோட சின்ன பையன்கிட்ட வந்து புலம்புவார். நானும் உங்க அம்மையும் வந்துட்டு அண்ணனை பத்தி நினைச்சுக்கிட்டே உங்களை பத்தி யோசிக்காம விட்டுட்டோம்னு. ஸோ அதே தான் இந்த படத்துலயும் வருது. ஸோ அஜித் சார் வந்து நடந்து முடிஞ்ச அவங்க ஒய்ஃபுக்கு வந்துட்டு கன்சீவா இருந்து அது அபாஷ் ஆனதை மீண்டும் குழந்தை பிறக்க முடியாது அப்படிங்கிற கவலையிலேயே அடுத்து வந்து தன்னுடைய மனைவி கூட ஒரு அஃபெக்ஷனா இல்லாம அந்யோன்யமா இல்லாம விட்டதனுடைய விளைவு. ஸோ அவங்களுக்கு அதே அந்த அந்யோன்யமும் அன்பும் லைஃபும் வந்து கண்டிப்பாக மனுஷனுக்கு தேவைப்படும். ஸோ அது அவங்களுக்கு அந்த ஃபேர் அண்ட் லவ் வந்து வேற பக்கத்து கிடைக்கும் போது அவங்க அந்த அஃபேர்ல அவங்க மாட்டிக்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த படத்தோட ஸ்டோரி. அது வந்து செகண்ட் ஹாஃப்ல தான் நமக்கே புரியும் என்ன இதுங்கிறது. அஜித் சாருக்கே அது செகண்ட் ஹாஃப்ல தான் புரியும். ஸோ அது வரைக்கும் அவரே வந்து அந்த கதையோட ஒரு மாதிரி கதையோட ஒன்றி டிராவல் பண்ணியிருப்பாரு. ஸோ இதுதான் வந்துட்டு என்னன்னாக்கா அவர் வந்து ஒரு ஃபேமிலியா ஒரு குடும்பஸ்தனா படத்தில் நடிச்சிருப்பாரு ரொம்ப பொறுமையாக. எந்த ஒரு மாஸ் என்ட்ரியுமே இருக்காது, ஒரு மாசான ஒரு இது எதுவுமே இருக்காது. ஸோ அதனால வந்து அஜித் ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு டிசப்பாயின்மெண்ட். ஸோ இதை வந்து ஒரு நல்ல ஸ்டோரியாக நல்ல கேரக்டராக தான் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த படத்தை. ஸோ இதில் வந்து செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எந்த அளவுக்கு டல்லானாங்களோ அந்த எல்லாத்தையுமே செகண்ட் ஹாஃப்ல ஃபுல் பண்ணியிருப்பார் அஜித் சார். செகண்ட் ஹாஃப் என்ட்ரியில இருந்தது mass fight, mass entry, mass driving, so எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெருக்கி விட்டுருப்பார். செம்ம சூப்பராகவே இருக்கும். ஸோ வந்துட்டு அந்த செகண்ட் ஹாஃப்ல வந்து அவர் காப்பாற்றுறாரு, எல்லாமே அவர் ஒய்ஃபை வந்து ரெஸ்கியூ பண்ணி கொண்டு வராரு அப்படின்னாக்க கடைசியாக வந்துட்டு அவங்க த்ரிஷா மேடம் கிளைமேக்ஸில் கேட்பாங்க, நான் உன்னை வேண்டான்னு விட்டுட்டு போயும் இந்த சூழ்நிலையில என்னை ஏன் காப்பாத்துற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் சொல்லுவார், லவ் அப்படிம்பார் ஒரே வார்த்தையில் மக்களே. ஸோ அதுதான் அந்த லவ் தான். ஸோ எந்த லவ் வந்து ட்ரூ, எது நமக்கு வேணும். இதில் வந்து ஆஸ் அ ஹஸ்பண்டாக அஜித் சார் இந்த ஸ்டோரியில் அந்த கேரக்டராக பண்ண மிஸ்டேக் என்னன்னாக்க, ஸோ வந்து நம்ம கூட லைஃப் பார்ட்னர் இருக்கும்போது அவங்களுக்கு தன்னோட சோகமே இருந்தாலும் அதையும் தாண்டி கடந்து வாழணும். யதார்த்த வாழ்க்கையில இயல்பா வந்து வாழ்ந்து தான் ஆகணும். அது ஒரு லவ் அண்ட் கேரி கொடுக்கணும் நம்ம லைஃப் பார்ட்னருக்கு அப்படிங்கிறத அவர் செய்யாமல் விட்டது தான். ஆனால் அதே அவங்க வந்து தன்னை விட்டு பிரிஞ்சு போறாங்கும் போது அவர் தாங்க முடியல, அழுகுறாரு, ரொம்ப சோகத்துல வருத்தப்படுறாரு. ஆக்சுவலி வந்துட்டு இவங்க த்ரிஷா வந்து பிரிஞ்சு போகும்போது லைஃப் பார்ட்னர் தன்னுடைய மனைவி தன்னோட லவ் தன்னை விட்டு போகும்போது அவர் வந்து அதை தாங்க முடியாம வருத்தப்பட்டு அதற்காக ரொம்ப ஏங்குறாரு. அதை ஒரு வார்த்தை கேட்பாரு, சாரி என்னை மன்னிச்சுக்கோ, இனிமேட்டு வந்து நம்ம லைஃப்ல வந்து நான் உனக்கு என்ன வேணுமோ எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கேன் அப்படிங்கிறாரு. இதை ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவர் உணர்ந்து அந்த பாயிண்ட்டுக்கு போக விடாம கேரி பண்ணணும். ஒரு ஒரு மனுஷனும் போத் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே அந்த மாதிரி இருக்கணும். எல்லாருமே ஏதாவது ஒன்று எதிர்பாராத ஒரு சோகங்கள் விபத்துகள் எது ஏற்பட்டாலும் அதுக்கு அடுத்து அதை கடந்து போகணும். இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லி கடந்து போகணும். அப்பதான் லைஃப் நல்லா இருக்கும், அந்த இது நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ வந்துட்டு இந்த படம் சொல்ல வரதே காதலுக்கும் கள்ள காதலுக்கும் உண்டான ஒரு வித்தியாசம். ஸோ எந்த காதல் வந்து ஸ்ட்ராங்கானது, எந்த காதல் ஆரோக்கியமானது அப்படிங்கிறது தான். ஸோ கண்டிப்பா எல்லாருமே தியேட்டர்ல போய் கண்டிப்பா படம் பாருங்க. ஒரு ஒருத்தரும் ஃபேமிலியோட போய் படம் பாருங்க. கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, லவ் பண்ணிட்டு இருக்கவங்க, லவ்வர்ஸ் எல்லாருமே போய் பாருங்க. ஒருத்தர் ஒருத்தர் எப்படி அஃபெக்ஷனா இருக்கணும், எந்த சூழ்நிலையும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்க கூடாது. அவங்க வந்து எந்த மனநிலைமையில எப்படி இருந்திருப்பாங்க, போயிருப்பாங்க, அதை வந்து எப்படி நம்ம வந்து திருப்பி வந்து கேரி பண்ணி கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு சூப்பர் மூவி, சூப்பர் ஸ்டோரி. ஃபேமிலியோட போய் எல்லாரும் கண்டிப்பா பார்க்கக்கூடிய ஒரு படம். ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒரு கிளாமர் இல்லாம ரொம்ப ஒரு அழகான மூவி, டபுள் மீனிங்ஸ் எதுவுமே இல்லாதது, ஃபேமிலி ஸ்டோரி, சூப்பர் மூவி. நம்ம கண்டிப்பா இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம் love, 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 love. So கண்டிப்பா எல்லாருமே அவங்க ஃபேமிலியை லவ் பண்ணுங்க. எங்க போனாலும் ஃபேமிலியோட டிராவல் பண்ணுங்க. உங்களுடைய லவ் அண்ட் அஃபெக்ஷனை காமிச்சிட்டே இருங்க. அன்எக்ஸ்பெக்டட் ஏதாவது ஒரு இன்சிடென்ட்டு, ஒரு விபத்து, மனசுல தாங்க முடியாத சோகங்கள் வந்தாலும் அதையும் கடந்து போகணும். அதுக்கப்புறமும் வந்து நம்ம சுத்தி இருக்கவங்க கூட நம்ம வந்து அன்பா இருக்கணும். அப்பதான் அவங்க அந்த சொந்த பந்தங்கள், அந்த அன்பு, அந்த ஃபேமிலி மீதம் இருக்கக்கூடிய சொந்தங்களாவது நமக்கு மிஞ்சும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய கதை. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் தியேட்டரில் போய் ஃபேமிலியோட பாருங்க, புரிஞ்சுக்கோங்க. கதையை புரிஞ்சுக்கிட்டவங்க புரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்க. இன்னொன்று முக்கியமான விஷயம், நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு இப்போதான் ஒரு 2-3 வாரங்கள் தான் ஆகுது. எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சீனியர்ஸ் யூடியூபர்ஸ் வந்துட்டு நிறைய பேர் இந்த மூவியினோட ரிவ்யூ போட்டிருந்தாங்க. கரெக்டாக சொல்லலை மக்களே. ஆனால் ஒரு கிரியேட்டர், ஒரு டைரக்டர் ஒரு படத்தை வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க. இந்த படத்தினுடைய கதை, இந்த கதைக்கு தகுந்த மாதிரி தான் நடிச்சிருக்காங்க. இந்த கடைக்கு அந்த மாதிரி மாஸ் என்ட்ரிஸ், மாஸ் இது அதெல்லாம் தேவைப்படல. இது வந்துட்டு ஒரு ஃபேமிலினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லும்போது அதுக்கு தகுந்த நடிப்பு, அதுக்கு தகுந்த கதையம்சம் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இதுல அந்த மாதிரி இல்லை. ஸோ இந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாடி மூவினுடைய ஒரு இன்டர்வியூஸால வந்து டைரக்டர் சொல்லியிருப்பாரு, ஸோ இந்த ஸ்டோரிக்கு இது மாஸ் என்ட்ரி தேவைப்படல, இது அப்படி இருக்காது, இது அஜித் சார் ரசிகர்களுக்கு அவர் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது, வேற மாதிரி தான் இருக்கும்னு முன்னாடியே சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் நம்மள மாதிரி யூடியூபர்ஸ் வந்துட்டு கரெக்டாக கொண்டு மக்கள்கிட்ட சேர்க்காம அவங்களுடைய ரிவ்யூக்காக ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்துட்டு நமக்கு வந்துட்டு சமூக அக்கறையும் சமூக சிந்தனையும் சமூக பொறுப்பும் இருக்கு. அதை யோசிச்சு தான் செயல்படணும். ஸோ இந்த படம் விடாமுயற்சி சமூக அக்கறை, சமூக சிந்தனை, சமூக பொறுப்போடு வந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான படம். கண்டிப்பாக எல்லாரும் தேட்டரில் போய் பார்க்கணும். ஸோ நீங்கள் வந்து மற்றவங்க சொல்கிற ரிவ்யூஸை நம்பாமல் நீங்கள் போய் எதாக இருந்தாலும் ஃபீல் பண்ணுங்க மக்களே. நீங்கள் போய் படம் பாருங்க, ஃபீல் பண்ணுங்க. கண்டிப்பாக இது எல்லாருமே தியேட்டரில் போய் பார்க்க வேண்டிய ஒரு படம். எல்லாரும் ஃபேமிலியோட போய் பாருங்க. லைஃப்னா என்ன, லவ்னா என்ன அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு உணர்த்தக்கூடிய படமா இருக்கும் கண்டிப்பா. ஸோ இன்னைக்கு இந்த ஒரு நல்ல மெசேஜோட, இந்த ஒரு நல்ல விடாமுயற்சி சூப்பர் மூவி ரிவ்யூவோட நான் சந்தோஷமா மகிழ்ச்சியா கிளம்புறேன் மக்களே. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த கோட்டு பார்த்து யாரும் இதை நினைச்சுக்காதீங்க. இந்த கோட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா பாக்குறதுக்கு ரொம்ப பழைய காலத்து கோட்டா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த இயர் ஆஃப் 2003 எனக்கு மேரேஜ் ஆகும்போது எடுத்த கோட்டு, என்னோட மேரேஜ் ரிசப்ஷனுக்கு நான் யூஸ் பண்ண கோட்டு. இந்த விடாமுயற்சி படத்தை பத்தி, இந்த லவ் பத்தி சொல்லும்போது எனக்கு என்னோட மேரேஜ் லவ் அதெல்லாம் ஞாபகம் வந்தனால இந்த கோட்டை போட்டுட்டேன். ஸோ வந்துட்டு அன்னைக்கு 2003 எடுத்த கோட்டு மக்களே. ஸோ சந்தோஷமா இருக்கு. ஸோ வந்து லைஃப்ல லைஃப் பார்ட்னர் கூட நம்ம வைக்க வேண்டிய லவ்னோட இம்பார்ட்டன்ட் பத்தி சொன்ன இந்த படம்னால இந்த கோட்டை போட்டுக்கிட்டேன். எனவே நம்ம A1 டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் நீங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து வழங்குங்க. மீண்டும் நெஞ்சார்ந்த நன்றிகளோடு உங்கள் அனைவரையும் அடுத்து வேற ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் மோகன்ராஜ். நன்றி, வணக்கம். Tata, bye bye, see and love you all மக்களே.